தாழ்மைக்கான வேண்டுதல். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். இரண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று பனிரெண்டு. தன்னுடைய பனிரெண்டாவது வயதிலேயே யூதாவின் அரசராகி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் யூத நாட்டை ஆட்சி செய்த அரசர்தான் மனாசே. இவரது தந்தை எசேக்கியா இடித்து அகற்றிய மேடைகளை திரும்ப கட்டி விக்கிரக தோப்புகளை உண்டாக்கி வான சேனைகளை சேவித்ததோடு தன் குமாரனை தீ மிதிக்க பண்ணி ஆண்டவருக்கு எதிரான பொல்லாப்புகளை மிகுதியாக செய்தார். இரண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று ஒன்று முதல் பத்து முடிய. ஆண்டவர் அவரோடு பேசிய போதிலும் அவன் மனமாற்றம் அடையவில்லை. எனவே அசிரியாவுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்டார். அங்கே ஆண்டவர் முன் தன்னை தாழ்த்தி கெஞ்சி மன்றாடிய போது ஆண்டவர் அவர் கெஞ்சுதலை கேட்டு அவரை மறுபடியும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார். தங்களின் அருமை பெருமைகளை தங்களது வாயாலே மணிக்கணக்காக பேசி தங்களிடமிருந்து வருகின்றவை மட்டுமே சிறந்தவையாகவும் மற்றவர்களிடமிருந்து வருபவை கீழானவையாகவும் எண்ணி பெருமை பேசி ஜெபிக்கின்றவர்கள் ஏராளம். ஆனால் தாழ்ந்து நின்றால் வாழ்ந்து நிற்பாய் என்னும் தமிழ் பழமொழிக்கு ஏற்ப தாழ்மையுடன் இறைவேண்டல் செய்தால் வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்தோரோ சிலர். தாட்சி என்பது வீழ்ச்சியின் அடையாளம் அல்ல, மாறாக அது மகிழ்ச்சியின் திறவுகோல் என்பதை உணர்ந்து தாழ்மையுடன் இறைவேண்டல் செய்யவும் அதன் வழியாக மகிழ்ச்சியை பெற்றிடவும் ஆண்டவர் இன்று நம்மை அழைக்கின்றார். எனவேதான் விவேகானந்தர் தன்னை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்று ஆணவம் ஆர்ப்பரிக்கும், தனக்கென்று ஏதுமில்லை என்று அடக்கம் எளிமை கொள்ளும். ஆணவம் நெருப்பை போல் மேல் நோக்கி ஆகாயம் அளக்கும், அடக்கம் மலை அருவி போல் கீழ் நோக்கி நிலம் பார்க்கும். ஆணவம் நிமிர்ந்து நின்று அடி வாங்கும், அடக்கம் தாழ்ந்து பணிந்து வெற்றி பெறும். ஆணவம் தன்னல பால் மண்டபம், அடக்கம் பொது நலத்தின் தேவாலயம் என்கின்றார். எனவே தாழ்மையுடன் இறைவேண்டல் செய்து வெற்றியை அனுபவிக்க முயலுவோம். ஒன்று பேதுரு ஐந்து ஐந்து. செபம். அன்பு ஆண்டவரே, வளமான வருங்காலத்தை விரும்பும் நாங்கள் தாழ்மையுடன் நடந்திட அருள் வழங்கும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.